வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு 200 நவீன RSH ஹெலிகாப்டர்கள். India மீது ட்ரம்பின் வரி விதிப்புக்கு கண்டனம் தெரிவித்த சீனா. India மீது போர் தொடுக்க பாகிஸ்தானுக்கு அழைப்பு விடுத்தவர் கைது. மறு அறிவிப்பு வரும் வரை இந்திய ஏற்றுமதிகளை நிறுத்திய அமெரிக்க மெகா நிறுவனங்கள். India மீதான ட்ரம்பின் வரி விதிப்புக்கு அமெரிக்காவில் கண்டனம். ட்ரம்பின் வரி விதிப்புக்கு இந்தியாவின் ராணுவ ரீதியான பதிலடி. இனி விரிவான செய்திகள். இந்திய ராணுவம் மற்றும் இந்திய விமானப்படை IAF ஆகியவற்றால் தற்போது பாவனையில் உள்ள பழைய சேத்தக் மற்றும் சீட்டா ஹெலிகாப்டர்களை மாற்றீடு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக உளவு மற்றும் கண்காணிப்பு ஹெலிகாப்டர்கள் சுருக்கமாக RSH என வகைப்படுத்தப்பட்ட சுமார் 200 நவீன இலகுரக ஹெலிகாப்டர்களை வாங்குவதற்கு இந்திய பாதுகாப்பு அமைச்சு தகவல் கோரிக்கை RFI வெளியிட்டுள்ளது. 200 ஹெலிகாப்டர்களில் 120 ஹெலிகாப்டர்கள் ராணுவத்திற்கும் 80 விமானப்படை IAF-க்கும் ஒதுக்கப்பட்டுள்ளன. பகல் இரவு செயற்பாடுகள், உளவு கண்காணிப்பு, சிறப்பு பணிகளுக்கான படைகளை ஏற்றி செல்வது, தரைவழி நடவடிக்கைகளுக்கான ஆதரவு, விபத்துக்குள்ளானவர்களை வெளியேற்றுதல், தேடல் மற்றும் மீட்பு, சிவில் உதவி போன்ற பல பணிகளை செய்யக்கூடிய ஹெலிகாப்டர்களை வாங்குவதே திட்டம். அத்துடன் இரு படைகளின் உளவு மற்றும் கண்காணிப்பு திறன்களை நவீனமயமாக்கி மேம்படுத்துவதே இந்த RFI-யின் நோக்கம். அசல் உபகரண உற்பத்தியாளர்களுடன் கூட்டு சேரும் இந்திய நிறுவனங்கள் உட்பட சாத்தியமான சப்ளையர்களை அடையாளம் காண RFI செயல்முறை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய தனியார் நிறுவனங்கள் ஒப்பந்தத்தை பெறலாம். வெளிநாட்டு நிறுவனங்கள் என்றால் இந்திய தனியார் மற்றும் பொது நிறுவனங்களுடன் கூட்டு சேர வேண்டும். இது இந்திய பாதுகாப்பு நிறுவனங்கள் மற்றும் உலகளாவிய OEM-களுடன் கூட்டு முயற்சிகளுக்கு வாய்ப்புகளை உருவாக்குகிறது. தற்போது பாவனையில் உள்ள சேத்தக் மற்றும் சீட்டா ஹெலிகாப்டர்கள் மிகவும் பழமையானவை. அவற்றில் பல ஹெலிகாப்டர்கள் 30 முதல் 50 ஆண்டுகள் பழமையானவை. அவற்றின் வயது காரணமாக அதிக சேவை திறன் சிக்கல்களை சந்திக்கின்றன. ராணுவம் தற்போது இதுபோன்று சுமார் 190 ஹெலிகாப்டர்களை இயக்குகிறது. சுமார் 25 ஹெலிகாப்டர்கள் HAL எந்த நேரத்திலும் பராமரிப்பில் உள்ளன. இதன் விளைவாக கையிருப்பில் உள்ள ஹெலிகாப்டர்களில் கிட்டத்தட்ட 37% பற்றாக்குறை ஏற்படுகின்றது. 200 இலகுரக ஹெலிகாப்டர்களுக்கான இந்த RFI-உடன் 45,000 கோடி ரூபாவுக்கு மேல் மதிப்புள்ள 156 இலகுரக போர் ஹெலிகாப்டர்களை, அதாவது LCH Hindustan Aeronautics Limited HAL இருந்து வாங்குவதற்கு பாதுகாப்பு அமைச்சு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த போர் ஹெலிகாப்டர்கள் சீனா மற்றும் பாகிஸ்தானுடனான இந்தியாவின் எல்லைகளில் பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump India மீதான இறக்குமதி வரி விதிப்பை 50% உயர்த்தியதற்கு சீனா கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவும் சீனாவும் பல்வேறு கருத்து வேறுபாடுகளை கொண்டிருந்தாலும் இந்த செயல் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்தியாவில் உள்ள சீன தூதர் தனது சமூக வலைதள பதிவில் மற்ற நாடுகளை அடக்க வர்த்தக வரிகளை ஆயுதமாக அமெரிக்கா பயன்படுத்துவது உலக வர்த்தக அமைப்பின் விதிகளை மீறும் செயல், இது மக்களிடையே வெறுப்பையும் சீரழிவையும் ஏற்படுத்தும் என்று கூறியுள்ளார். அமெரிக்கா இந்திய வரி விதிப்பை உடனடியாக நிறுத்த வேண்டும், இல்லையெனில் பல விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்றும் சீனா எச்சரித்துள்ளது. இந்திய பிரதமர் மோடி சீனாவுக்கு விரைவில் உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் இரு நாட்டு தலைவர்கள் அமெரிக்காவின் வரி விதிப்பை குறித்து முக்கிய முடிவுகளை எடுக்க இருப்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சமயத்தில் இந்தியாவுக்கு ஆதரவாக அமெரிக்காவின் வரி விதிப்பை சீனா கண்டித்து வெளிப்படுத்திய கருத்து முக்கியத்துவம் பெறுகின்றது. இதேவேளை அமெரிக்கா பிரேசில் மீது விதித்த அதிகபட்ச வரியினால் இரு நாடுகளுக்கும் இடையில் கடும் மோதல் உண்டாகியுள்ளது. இதனால் பிரேசில் ஜனாதிபதி லூலா டா சில்வா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் இனி எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்த மாட்டார் என்று தெரிவித்துள்ளார். மாறாக அவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பல்வேறு உலக தலைவர்களுடன் பேசுவார் என்று கூறியது சர்வதேச அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவர் பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசினார். இதன் விளைவாக ட்ரம்பின் வரி விதிப்பால் பாதிக்கப்பட்ட நாடுகள் ஒன்றிணைந்து அமெரிக்காவுக்கு எதிராக கூட்டணி உருவாகும் வாய்ப்பு உள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குஜராத் தீவிரவாத தடுப்பு படையினர் கடந்த மாதம் 22ஆம் தேதி அல் காய்தா தொடர்புடைய 4 சந்தேக நபர்களை கைது செய்தனர். இதில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த 30 வயது ஷாமா பர்வீன் அன்சாரி என்ற பெண்ணும் அடங்கியிருந்தார். கடந்த மாதம் 31ஆம் தேதி கர்நாடகத்தின் பெங்களூரில் தன் சகோதரருடன் வசித்து வந்த ஷாமாவை குஜராத் போலீசார் கைது செய்தனர். விசாரணையின் போது ஷாமா அல் காய்தா சார்ந்த தீவிரவாத செயற்பாடுகளை ஊக்குவிக்கும் காணொலிகளை சமூக வலைதளங்களில் பகிர்ந்தது மற்றும் தீவிரவாத ஆதரவுக்கான கருத்துக்களை பரப்பியிருந்ததும் உறுதி செய்யப்பட்டது. போலீசார் ஷாமாவிடமிருந்து மொபைல் போன், மடிக்கணினி உட்பட கருவிகளை பறிமுதல் செய்து தடயவியல் ஆய்வுக்கு அனுப்பி வைத்தனர். இதில் பல அதிர்ச்சி கூட்டும் தகவல்கள் கண்டறியப்பட்டுள்ளது. குஜராத் போலீசாரின் கூற்றின்படி ஷாமாவின் மடிக்கணினியில் இருந்த பதிவுகளில் தீவிரவாத செயல்களை ஊக்குவிக்கும் தகவல்களை அவர் பதிவு செய்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த மே மாதம் இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக போர் தொடங்குமாறு பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீருக்கும் ஷாமா அழைப்பு விடுத்திருந்தார். அசீம் முனீருக்கு அழைப்பு விடுத்து ஷாமா வெளியிட்டுள்ள பதிவில் கிலாபத் திட்டத்தினை ஏற்று முஸ்லிம் நிலங்களை ஒன்றிணைத்து இந்துத்துவம் மற்றும் சியோனிசத்தை ஒழிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அல் காய்தா தலைவரின் பேச்சை கொண்டுள்ள காணொலியையும் ஷாமா பகிர்ந்திருப்பதும் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. அதில் இந்திய மற்றும் இந்து சமுதாயத்தின் மரியாதைக்கு எதிரான கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. இவற்றை தொடர்பாக ஷாமாவுக்கு விசாரணை மேற்கொண்டு வருவதோடு அல் காய்தா அமைப்புடன் அவர் கொண்ட தொடர்புகளை தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றனர். மறு அறிவிப்பு வரும் வரை இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களை தற்காலிகமாக நிறுத்துமாறு அமெரிக்காவின் வால்மார்ட், அமேசான் உட்பட முக்கிய வர்த்தக நிறுவனங்கள் தமது இந்திய கிளைகளுக்கு அறிவித்துள்ளன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிப்பை அறிவித்ததால் அமெரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் விலை அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்காவின் முன்னணி சில்லறை வர்த்தக நிறுவனங்களான வால்மார்ட், அமேசான், டார்கெட், கேப் ஆகியவை இந்தியாவில் செய்யப்பட்ட ஆர்டர்களை மறு அறிவிப்பு வரை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளன. இந்த நிறுவனங்கள் துணி மற்றும் பிற ஏற்றுமதி பொருட்களை நிறுத்துமாறு மின்னஞ்சல் மூலம் இந்திய நிறுவனங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் வரி சுமையை ஏற்றுமதியாளர்கள் தாங்க வேண்டும் என்றும் நிறுவனங்கள் கூறியுள்ளன. வியாழக்கிழமை முதல் வரி செலவுகள் 25% வரை உயர்வதன் காரணமாக இந்திய நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாத நிலைமை உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அமெரிக்காவுக்கு இந்திய ஏற்றுமதி செய்யும் பொருட்களில் 40 முதல் 50% வரை குறைய வாய்ப்பு உள்ளது. இந்திய துணி மற்றும் ஆடை ஏற்றுமதிகளில் அமெரிக்கா மிகப்பெரிய சந்தையாக உள்ளது. இந்திய நிறுவனங்கள் இந்திய துணி ஆடை ஏற்றுமதி தயாரிப்புகளில் 40 முதல் 70% வரை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்றன. கடந்த 2022 மார்ச் மாதத்தில் முடிந்த நிதியாண்டில் மொத்த துணி மற்றும் ஆடை ஏற்றுமதியில் 28% அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டது. அதன் மொத்த பெறுமதி 36.61 பில்லியன் டாலர். அமெரிக்க செனட் உறுப்பினர் கிரிகோரி மீக்ஸ் அமெரிக்கா மற்றும் India இடையே கடந்த பல ஆண்டுகளாக கவனமாக கட்டமைக்கப்பட்ட வலுவான உறவு Trump விதித்த வரி நடவடிக்கையால் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகத்தை தடுக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிப்பை அறிவித்துள்ளார். இதனால் இந்திய அமெரிக்க உறவுகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தை உலக நாடுகள் கவனித்து வரும் நிலையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை பலரை நியாயமற்றதாக கண்டிக்கின்றார்கள். அமெரிக்க ஜனநாயக கட்சியினை சேர்ந்த மூத்த அமெரிக்க செனட்டர் கிரிகோரி மீக்ஸ் Trump இந்த வரி விதிப்பு தொடர்பாக காட்டும் பிடிவாதம் 20 ஆண்டுகளாக இந்திய அமெரிக்கா இடையே ஏற்படுத்தப்பட்ட வலுவான உறவை பாதிக்கும் என்று விமர்சித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழ்ந்த தந்திரோபாய மற்றும் பொருளாதார உறவுகள் உள்ள நிலையில் எந்த ஒரு எச்சரிக்கையினையும் ஜனநாயக மதிப்புகளுடன் அவர் கூடிய மரியாதையான முறையில் இரு தரப்பும் சரி செய்ய வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். அமெரிக்கா இந்திய பொருட்களுக்கு அநியாயமாக அதிக வரி விதித்ததற்கு பதிலடி அளிப்பதாக மத்திய அரசு முடிவு செய்து அமெரிக்காவிலிருந்து பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்கும் முயற்சிகளை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. கடந்த 6ஆம் தேதி ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் அதிக அளவில் வாங்குவதை மையமாக வைத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump இந்திய பொருட்களுக்கு 50% வரி உயர்த்தியுள்ளார். இதன் எதிரொலியாக India அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை நியாயமற்றது என்று கண்டித்து தனது தேசிய நலன்களை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்று வெளியுறவு அமைச்சு அறிவித்துள்ளது. ராய்டர்ஸ் செய்தியின்படி ஜெனரல் டைனமிக்ஸ் லேண்ட் சிஸ்டம்ஸ் தயாரிக்கும் ஸ்ட்ரைக்கர் போர் வாகனங்கள் மற்றும் ரேதியோன் லாக்ஹீட் மார்டின் தயாரிக்கும் ஜாவலின் ஏவுகணைகளை அமெரிக்காவிலிருந்து வாங்கும் பேச்சுவார்த்தைகள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 3.6 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் உள்ள 6 பாயிண்ட் P8 கண்காணிப்பு விமானங்களை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. 2008ஆம் ஆண்டு India அமெரிக்கா இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தானதற்கு பின்னர் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு அடுத்து இந்தியாவுக்கான இரண்டாவது பெரிய ஆயுத சப்ளையராக உருவெடுத்தது. இந்திய அமெரிக்க பாதுகாப்பு வர்த்தகம் 1 பில்லியன் அமெரிக்க டாலரிலிருந்து 18 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் வளர்ந்துள்ளது. இந்தியாவின் முக்கிய ராணுவ சாதன இறக்குமதிகளில் C-130J, C-17, P-8I விமானங்கள், AH-64 Apache, CH-47 Chinook ஹெலிகாப்டர்கள் மற்றும் M777 artillery சிஸ்டங்கள் உட்பட பல ராணுவ சாதனங்கள் அடங்கும். கடந்த மாதம் இந்திய ராணுவம் அமெரிக்காவிலிருந்து முதல் தொகுதி apache ஹெலிகாப்டர்களை பெற்றது. இந்திய அமெரிக்க பாதுகாப்பு ஒத்துழைப்பு பல்துறை மற்றும் அமைப்பு செயற்பாடுகளுடன் கூடியது. இதில் இருதரப்பு உரையாடல்கள், ராணுவ பயிற்சிகள் மற்றும் பாதுகாப்பு கொள்முதல்கள் அடங்கும். 2022ஆம் ஆண்டு முதல் 4 அமெரிக்க கடல்சார் ஸ்லீவ் கப்பல்கள் இந்திய கப்பல் கட்டும் தளங்களுக்கு பழுது பராமரிப்பு மற்றும் சேவைகளை பெற வருகை தந்துள்ளன. அமெரிக்காவின் இந்த அதிக வரி விதிப்புக்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கை சர்வதேச அரசியல் மற்றும் பாதுகாப்பு துறையில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.